கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாய் அழைக்கப்பட்டுள்ள அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம் அனைவருக்கும் நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய நாமத்தினாலும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய நாமத்தினாலும் கிருபையும் சமாதானமும் உண்டாகும்படியான வாழ்த்துகளோடு தேவனுடைய விலையேறப்பெற்ற கிருபையினாலும் இரக்கத்தினாலும் தேவன் தாமே நம் ஜீவிய நாளிலே ஒரு நாளை கூட்டி தந்து இன்றைய நாளிலும் பொக்கிஷம் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக நம்முடைய தேவன் கொடுத்திருக்கிற பரிசுத்தமான வேதத்திலிருந்து சத்தியத்தை பகிர்ந்து கொள்ளும்படியாக தேவன் எனக்கு பாராட்டின தயவுக்காக நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மூலமாக தேவாதி தேவனுக்கு நான் நன்றிகளை ஏறெடுத்துக் கொள்கிறேன். இன்றைய நாளிலும் ஏதேனும் கெத்செமனேவும் என்ற தலைப்பில் என்ன பண்ணலாம்னா நம்ம சிறிய நேரம் தேவனுடைய சத்தியத்தை நம்ம தியானிக்கலாம். நம்முடைய வேதத்தில் அநேக தோட்டங்களை குறித்து சொல்லியிருந்தாலும் நம்ம ரெண்டு தோட்டங்களை குறித்து இந்த ஏதேனையும் கெத்செமனையை குறித்து நம்ம ஏன் பார்க்குறோன்னா, தேவனுடைய ரட்சிப்பின் திட்டத்தில் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது இந்த ஏதேனும் கெத்செமனேயும் அப்படிங்கிற நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ ஏதேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிலைட்ஸ், சந்தோஷம், சமாதானம்னு அர்த்தம். ஸோ ஆதாமுக்கு தேவன் அவர் சந்தோஷமாக சமாதானமாக இருக்கக்கூடிய எல்லா வாய்ப்புகளையும் அங்கே ஏற்படுத்தி ஏதேனை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஆளுகை செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தேவன் ஆதாமுக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை அங்கே கொடுத்துருந்தார் நம்ம பார்க்குறோம். ஆனால் கெத்செமனே பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்டதாக இல்லை. கெத்செமனே என்றால் பார்த்தீங்கன்னா ஆயில் ப்ரெஸ்ஸிங் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா, எண்ணெய் பிழியும் இடம். ஸோ அங்கே எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இருள், அழுகை, போர்க்களம் போன்ற ஒரு காட்சி தான் அங்கே இருந்தது நம்ம பார்க்குறோம். ஸோ தேவன் முந்தின ஆதாமாகிய ஆதாமுக்கு சகல ஆளுகையும் கொடுத்து அந்த ஆளுகையின் மூலமாக சந்தோஷம் சமாதானமாக இருக்கிற இடத்துல ஆதாம் இருந்தால் கூட அன்னைக்கு என்ன பண்ணிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் கீழ்ப்படியாமைக்குள்ளே போயிட்டாருன்னு நம்ம பார்க்குறோம். ஆனால் கெத்செமனே தோட்டத்தில் நம்முடைய ஆண்டவருக்கு இருந்த அனுபவங்கள் வெறும் அழுகையும் துயரமும் ஆத்ம வியாகுலமுமாக தான் இருந்தது. ஆனாலும் அங்கே நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தேவனுடைய சித்தத்துக்கு கடைசி வரையும் என்ன பண்ணாருன்னா கீழ்ப்படிஞ்சாருன்னு நம்ம பார்க்குறோம். ஏதேனில் ஆதாமினால் என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா பாவம் உண்டானது நம்ம பார்க்குறோம். ஸோ பாவத்தின் சம்பளம் மரணம் உண்டாயிடுச்சுன்னு நம்ம பார்க்குறோம். இங்கே நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக கெத்செமனேயில் இருந்து என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா நமக்காக ஜீவன் கொடுக்கக்கூடிய அனுபவங்களில் நம்முடைய ஆண்டவர் போனாருன்னு நம்ம பார்க்குறோம். கெத்செமனேயில் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரண பரியந்தம் கீழ்ப்படிந்த நிமித்தம் நமக்கு என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஜீவன் நமக்கு கிடைச்சிச்சுன்னு நம்ம பார்க்குறோம். ஏதேனில் ஆதாம் பாவம் செஞ்சது நிமித்தம் என்ன ஆயிட்டாருன்னா ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாருன்னு நம்ம பார்க்குறோம். இங்கே கெத்செமனேயில் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்ம எப்படி சொல்லுவோம்னா யூத ராஜா சிங்கம் அப்படின்னு சொல்லுவோம். அவர் சிங்கம் போல நீங்கள் தேடுகிறவர் நான் தான் சொல்லிட்டு என்ன பண்ணார்னா தைரியமாக ரோமன் போர் சேவகர்கள் முன்னாடி வந்து நின்னாருன்னு நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? ஸோ நம்மளும் பாவம் செஞ்சிட்டோம்னா நம்மளும் என்ன பண்ணுறோன்னா அநேக நேரம் அநேகருக்கு பயந்து ஓடி ஓடிய சூழ்நிலை வந்துடுது நம்ம பார்க்குறோம். ஸோ நம்முடைய ஆண்டவரை பின்பற்றுகிற நம்ம எந்த ஒரு பாவத்துக்கும் அவர் இடம் கொடுக்காம தைரியமாக தேவனுடைய சித்தத்தை மட்டும் செய்தது போல் நம்மளும் என்ன பண்ணுறோன்னா அவர் வாழ்க்கையை பின்பற்றுற நம்மளும் எந்த ஒரு பாவத்துக்கும் நம்ம இடம் கொடாமல் இருந்தால் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மாதிரி தைரியமாக இந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம் நம்ம பார்க்குறோம். முந்தின ஆதாம் ஏதேன் தோட்டத்தில் தேவன் புசிக்கக்கூடாதுன்னு சொன்ன மரத்தின் கனியை புசித்தது நிமித்தம் என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா கீழ்ப்படியாமைக்குள்ளே போயிட்டாருன்னு பார்க்குறோம். கீழ்ப்படியாமை பாவம், பாவத்தின் சம்பளம் மரணம்னு நம்ம பார்க்குறோம். இங்கே நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவை மரத்தில் மரணபரியந்தமும் கீழ்ப்படிந்து நம்மளை எல்லாம் ஜீவனுக்குள்ளே கொண்டு போகக்கூடிய காரியங்களை சிலுவை மரத்தில் செய்து முடித்தார் நம்ம பார்க்குறோம். அன்புக்குரிய கிறிஸ்துவ ஜனங்களே, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த கெத்செமனே தோட்டத்தில் உள்ள அனுபவங்குள்ளே போனதுக்கப்புறம் தான் என்ன ஆயிடுச்சாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் மரணத்தை ஜெயிச்சு பிதாவாகிய தேவன் அவருக்கு கொடுத்த சிங்காசனத்தில் போய் அவர் உட்கார்ந்தார் நம்ம பார்க்குறோம். ஸோ அதே போல் அவரை பின்பற்றுகிற பிள்ளைகளாகிய நாமளும் இந்த கெத்செமனே தோட்டமாகிய அழுகை, துக்கம் போன்ற காரியங்கள் மூலமாக தான் என்னாக முடியும்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட கூட என்ன பண்ண முடியும்னா சிங்காசனத்தில் போய் உட்கார முடியும்னு நம்ம பார்க்குறோம். ஸோ அதை குறித்து தான் அப்போஸ்தலர் பவுல் அந்த அனுபவங்களுக்குள்ளே கிறிஸ்து யாருன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் கிறிஸ்து மாதிரியே இந்த பூமியில் பாடுகளை அனுபவித்து அவர் எனக்கு வச்சிருக்கிற அந்த கிரீடத்தை நான் பெற்றுக்கொள்வேன்னு சொன்ன பவுல் நமக்கும் அதே தான் சொல்லியிருக்கிறாரு. 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில், அவரோடு கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோடு கூட ஆளுகையும் செய்வோம். அப்போ அன்புக்குரிய கிறிஸ்துவ ஜனங்களே, ஸோ நம்மளும் இந்த கெத்செமனே அனுபவத்துக்குள்ளாக போய் எல்லா பாடுகளையும் சகிச்சு தேவனுடைய சிங்காசனத்தில் போய் உட்கார்றதற்கு தேவன் தாமே நமக்கு அருள் புரிவாராக. கடைசியாக ஒரே ஒரு கேள்வி உங்ககிட்ட, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து AD 33 நம்முடைய பாவங்களுக்காக சிலுவை மரணத்தில் எல்லாவற்றையும் என்ன பண்ணிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா செய்து முடிச்சிட்டார் நம்ம பார்க்குறோம். ஸோ இன்றைக்கும் பாவம் இந்த உலகத்தில் மேலோங்கி காணப்படுகிறது. ஸோ பாவத்தின் சம்பளம் மரணம், மரணமும் அதிகமாக பெருக்கெடுத்து ஓடிக்கிட்டு இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். ஸோ எப்பொழுது இந்த மரணம் நிற்கும் அப்படின்னு நீங்கள் அறிஞ்சு கொள்ள ஆசைப்பட்டீங்கன்னா கீழ்கண்ட வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளும்படியாக கிறிஸ்துவின் நாமத்திலே அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.